அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. மனசு வலிக்குது. நேற்று நெல்லையில் பிரபலமான ஜவுளி கடைக்கு போயிருந்தேன். தரைத்தளத்தில் எனக்கான துணி எடுத்துட்டு என் கணவர் துணி எடுத்துக்கொண்டிருந்த இரண்டாவது மாடி ஆண்கள் பிரிவுக்கு போனேன். அங்கங்கே சொற்பமான மக்கள் மட்டும்தான் துணி எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அவர் வரும் வரை வெயிட் பண்ணலாம் அப்படின்னு உட்காருவதற்கு சேரை தேடினேன். லிஃப்ட்டு ஒட்டி 4-5 சேர் மட்டும் போட்டு இருந்தாங்க. அதில் ஆட்கள் உட்கார்ந்து இருந்தாங்க. உட்கார்றதுக்கு ஸ்டூலு கேட்டேன், எங்கேயுமே இல்லை. ஒரு சில சொற்ப மக்கள் மட்டும்தான் இருந்தாங்க. மக்களை விட விற்பனை பிரதிநிதிகள் அதிகமாக அங்கங்கே கையை கட்டிக்கிட்டு நின்றுக்கிட்டு இருந்தாங்க. 50க்கும் மேற்பட்ட விற்பனை பிரதிநிதிகள் அந்த தளத்தில் இருந்தாங்க. ஆனால் ஒரு ஸ்டூல் கூட இல்லை. ஆட்கள் கூட்டம் இல்லாத நேரம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டேன் அங்குள்ள சேல்ஸு கேர்ள்ஸுக்கிட்ட. காலை 9 மணியிலிருந்து இரவு 9 மணி வரை அவங்களுக்குன்னு ஒதுக்கப்பட்ட இடத்துல நின்று கொண்டு தான் இருப்போம். ஆட்களே இல்லை என்றாலும் நின்று கொண்டு தான் இருக்க வேண்டுமாம். என்ன கொடுமை சார் இது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய மனிதர்களுடைய உடல் வலியை விட ஒரே இடத்துல நிற்கிறவங்கள் உடல் வலி ரொம்ப அதிகம். காலையில் 9 மணிக்கு வேலைக்கு வராங்க. 11 மணிக்கு 20 நிமிஷம் டீ பிரேக்கு. பிறகு மத்தியானம் 1 மணி நேரம் சாப்பாடு பிரேக்கு. சாயந்தரம் 4 மணிக்கு 20 நிமிஷம் டீ பிரேக்கு. 14,000 ரூபாய் சம்பளம். ஒரு நாளைக்கு 10 மணி நேரத்திற்கு மேலாக நிற்கிறார்கள் ஒரே இடத்தில். பெண்களுக்கு மாதவிடாய் நேரத்தில் நினைக்கவே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன் உங்களுக்காக நாற்காலி இல்லையா என்று கேட்டதற்கு, இத்தனை பிரதிநிதிகளுக்கும் நாற்காலி போட்டால் இட நெருக்கடி வரும் என்பதற்காக கொடுக்கவில்லை என்கிறார்கள் அந்த பெண். பல நூறு மனிதர்களை வைத்துக்கொண்டு ஒரு நிர்வாகம் செய்ய வேண்டும் என்றால் அது நடைமுறையில் கொஞ்சம் கஷ்டம்தான், ஒத்துக்கொள்கின்றேன். ஆனால் கண்டிப்புடன் சேர்ந்த கருணை வேண்டாமா? வலி எல்லா மனிதர்களுக்கும் பொதுவானது தானே. 2-3 மணி நேரம் ஷாப்பிங் செய்யக்கூடிய நமக்கே எங்கடா உட்காரலாம் என்று உடல் தேடுகின்றது. ஒரு நாளைக்கு இப்படி 10 மணி நேரம் நிற்கக்கூடிய மனிதர்களின் நிலைமை? ஒரே ஒரு நாள் நம்ம நின்றால் ஒரு வாரம் நமக்கு உடம்பு வலிக்கும். ஒரு மனிதரை சாட்டையால் அடித்தாலோ சிகரெட்டால் சூடு வைத்தாலோ மட்டும்தான் கொடுமை செய்வதாக அர்த்தமா? இதுவும் கொடுமைதான். முதலாளியால் தொழிலாளர்கள் கிடையாது, தொழிலாளர்களால் தான் முதலாளி. எங்கே எந்த ஒரு கடையில் விற்பனை பிரதிநிதிகள் வாடிக்கையாளர்கள் இல்லாத நேரத்தில் நிற்க வைக்கப்பட்டு இருக்கிறார்களோ அது மிக கொடிய நடைமுறை கொடுமை. ஏன் இதுவரை ஊடகங்களோ மற்றவர்களோ இவர்களுக்கான அடிப்படை உரிமையை கூட கேட்கவில்லை? எல்லா மனிதர்களும் இடுப்பு வலிக்க இரத்தமும் சதையுமாக தாய் பெற்றவர்கள்தானே. இவர்கள் மட்டும் என்ன தும்மி அதனால் வெளிவந்தவர்களா? வலியும் வேதனையும் அனைவருக்கும் பொதுதானே.
கடைசியாக முதலாளிகளே, பிரபஞ்சத்திற்கும் மொழி உண்டு. அது உணர்வு என்ற ஒரு மொழி. உங்களுடைய இடத்தில் உங்களிடம் வேலை பார்க்கக்கூடிய அந்த ஏழை மக்கள் வலியும் வேதனையுமாக தன் வேலையை செய்யும் பொழுது எந்த கோவிலோ எங்கேயும் போய் எந்த புண்ணியம் செய்தாலும் இந்த பாவத்தை கழுவ முடியாது. தயவுசெய்து இந்த மக்களின் வலியை உணருங்கள். வாடிக்கையாளர் இல்லாத நேரத்தில் ஒரு சின்ன ஸ்டூல் கொடுங்கள். இப்போதெல்லாம் சிசிடிவி இருக்கின்றது. வாடிக்கையாளர் இருக்கும் பொழுது சரியாக வேலை செய்யவில்லை என்றால் அப்பொழுது கண்டியுங்கள். எப்பொழுதுமே தண்டிக்காதீர்கள். எல்லாவற்றையும் விட மனிதம் பெரிது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.